மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. கடவுளை நேரில் பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் கருணை உள்ளம் கொண்ட அனைவரும் கடவுள்தான். பேசி சாதிப்பதை விட அமைதியாக இருந்து சாதியுங்கள். உங்கள் அமைதி யாரையும் உங்கள் அருகில் வர பயமுறுத்தும். வன்முறையை கண்டு அமைதியாக இருப்பதும் ஒரு வகை வன்முறையே. உன் வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் உன் வாழ்வு எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். உன் துன்பத்திற்கான அடிப்படை காரணம் தேவையற்ற ஆசைகளும் தேவையற்ற கற்பனைகளும் தான். நம்மை சுற்றி நடக்கும் எந்த ஒரு செயலையும் நீ எளிதாக எண்ணி விடாதே. காரணம் இல்லாமல் காகம் கூட கரையாது என்பதை தெரிந்து கொள். கடும் கோபத்திலும் அடுத்தவரை காயப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் இருந்தாலே நீங்களும் கடவுள்தான். நீ செய்த செயல்கள் அனைத்தும் நிழல் போல உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஒருவருக்கு உன் மீது அன்பு குறைந்து விட்டால் அவரது பார்வை முழுவதும் உன் குறைகளையே தேடி அலையும். இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை, நினைவுகள் என்ற ஒன்றை தவிர. தனிமை வேதனை என்று எண்ணிவிடாதே. சாதனை செய்யும் சிந்தனையை அது உனக்கு தரும். உறவுக்கு நீ செய்வது உதவியாகும், அது தானமாகாது. ஊருக்கு நீ செய்வதே தானமாகும். விட்டுவிடு, அது மகிழ்ச்சிக்கான திறவுகோள். எங்கே கேள்விகள் இல்லையோ அங்கே பதிலும் இருக்காது என்பதை தெரிந்து கொள். அன்பால் யானையை கூட அடக்கிவிட முடியும், அதிகாரத்தால் எருமையை கூட பணிய வைக்க முடியாது. உன் எண்ணங்கள் எது என்பதை ஒருபோதும் இந்த உலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் உன்னை வாழ்த்த நினைப்பவரை விட வீழ்த்த நினைப்பவர்களே அதிகம். உயிர் மீது இருக்கும் நம்பிக்கையே உறங்கிய உடலை எழுப்புகிறது. சாத்தியமான அனைத்தின் மீதும் நீ நம்பிக்கை வை. விருப்பு வெறுப்பு அற்றவனின் மனதில் அமைதி எப்போதும் நிறைந்திருக்கும். எதையும் நீ தேடி போகாதே, தகுதி இருந்தால் அதுவே உன்னை தேடி வரும். குழம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக் கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு, விதியும் வெறுத்து விலகி போகும். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலை உயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுப்பதில்லை. அன்பு ஒன்றே அழகு பார்ப்பதில்லை, அனைத்தையும் அழகாக்கி பார்க்கிறது. உங்களை ஏமாற்றுபவர்களிடமிருந்து, மதிக்காதவர்களிடமிருந்து, விமர்சிப்பவர்களிடமிருந்து, தாழ்த்தி பேசுபவர்களிடமிருந்து விலகியே இருங்கள். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து போய்விடுங்கள். நடப்பது நடக்கட்டும். இருப்பவன் கொடுத்து வாழ வேண்டும், இல்லாதவனை கெடுத்து வாழக்கூடாது. பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்படுவதும் ஒருவித பலவீனமே. போலிகள் யார் என்றே உனக்கே தெரியாமல் போய்விடும். இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள்.
வாழ்க்கை மாறும். எதுவும் நிரந்தரமில்லாத இந்த உலகில் உங்கள் கவலைகள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்க முடியும்? ஒரு தீபத்திலிருந்து 1000 தீபங்கள் ஏற்றினாலும் அதன் ஒளி குறைவதில்லை. அது போலத்தான் உன் அன்பை பிறருடன் பகிர்வதால் அது ஒன்றும் குறைத்துவிடப் போவதில்லை. தன்னை தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. நீங்கள் தேடும் போது நான் கிடைக்கவில்லை என்றால் நான் இருக்கும் போது நீங்கள் என்னை கண்டுகொள்ளவில்லை என்று அர்த்தம். யாரையும் காயப்படுத்தாமல் யாரிடமும் காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தனிமையே சிறந்தது. உன் சொற்களை கேட்டு சிலருடைய உள்ளம் வேதனை அடைகிறது என்றால் அமைதியாக இருக்க பழகு. நல்வாழ்க்கைக்கு அதுவே அழகு. பிறர் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும் என்று நினைப்பது கூட ஒரு வகையில் உதவிதான். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும். எத்தனை நல்ல மனிதர்களாக நடித்தாலும் அவர்களின் உண்மையான இயல்பை காலம் நமக்கு காட்டி கொடுத்துவிடும். தவறு செய்பவர்களை திருத்தி விடலாம், ஆனால் அதை நியாயப்படுத்துபவர்களை திருத்த முடியாது. எல்லோரும் கைவிட்ட நேரத்தில் உங்களோடு நின்றவர்களை உயிர் உள்ளவரை மறக்காதீர்கள். ஏனெனில் அவர்கள்தான் உண்மையானவர்கள். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று வாழ்ந்து பார். ஆறுதல் சொல்ல ஆளே தேவையில்லை. வாழ்க்கை பாடங்களை யாரும் தேடிப்போய் கற்றுக்கொள்ள தேவையில்லை. நம்மை சுற்றி உள்ளவர்களே கற்றுக் கொடுத்து விடுவார்கள். வழிதான் சற்று அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் நமக்கான நாள் வரும் வரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. பசித்த போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை. வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகம் செய்தவரை மன்னிக்கவும் கூடாது, மறக்கவும் கூடாது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. படிப்பு கற்றுத் தருவதை விட சில உறவுகளின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தருகிறது வாழ்க்கையை. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை, எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. எல்லோருடைய வேஷமும் ஒரு நாள் களையும். அப்போது சிறப்பான செய்கைகள் நம் கண்முன்னே தெரியும். காத்திரு. உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றிய பொய் வதந்திகள் தான். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியாது, ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவுதான் வாழ்க்கையையே மாற்றிவிடும் என்பதே உண்மை. அலட்சியப்படுத்தும் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெரியது என்றாலும் தன்மானம் அதைவிட பெரியது.
காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர வேறு யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லது நினை, நல்லது செய், மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வார். உங்கள் வெற்றி தோல்வியை முடிவு செய்வது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ அல்ல, உங்கள் முயற்சியும் பயிற்சியும் தான். அழும் பெண்களை கோழை என்று கூறுவதற்கு முன்னால் அழ வைத்தவர்கள் துரோகிகள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தள்ளிவிட ஆயிரம் கைகள் வரும், ஆனால் உன்னை தாங்கி பிடிக்க ஒரே ஒரு கைதான் வரும், அதுவும் உன் தன்னம்பிக்கை தான். பிறருக்கு கொடுக்கும் நிலை உன்னிடம் இல்லை என்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் மட்டும் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பதில்லை. அதுபோல தரம் கெட்ட ஒருவனது கண்ணுக்கு யாரும் நல்லவராக தெரிவதில்லை. எல்லா இடத்திலும் நேர்மையாக இருப்பவன் பணத்தை விட பகையைத்தான் வேகமாக சம்பாதிக்கிறான். அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது உன் வாழ்க்கை. உன்னுடைய கனவு பெரியதாக இருக்கும் போது உனது உழைப்பு உன் கனவை விட பெரியதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் உன் கனவை நனவாக்க முடியும். மகிழ்ச்சியை விட மறதிதான் தேவைப்படுகிறது நிம்மதியாக வாழ்வதற்கு. இன்று நாம் கடந்து செல்லும் கடினமான பாதைதான் நாளை நாம் பெறப்போகும் வலுவான வெற்றியின் ஆரம்பம். அமைதியாக இருங்கள். இன்று உங்களை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உங்களை தேடி வந்து உதவி கேட்கும் காலம் வரும். அவமானத்தை அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் நமக்கு தன்மானம் என்ற ஒன்றை பற்றி தெரிய வாய்ப்பே இருந்திருக்காது. மற்றவர்களை பாவம் என்று நினைப்பவர்கள் நிலைதான் இங்கு பாவமாக மாறிவிடுகிறது. கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் உதவாது. இங்கு சில உறவுகளும் அப்படித்தான். பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை, பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பாருங்கள், அதுவே உனக்கு வழிகாட்டும். நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதை உங்கள் திறமை தீர்மானிக்கிறது. உங்கள் உற்சாகம் நீங்கள் எவ்வளவு செய்ய தயாராக இருக்கிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. நிகழ்காலத்தில் கவனம் கொள், எதிர்காலம் உன்னை வரவேற்கும். பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், எதையும் பிடித்து வைக்க நினைக்காதீர்கள், அது நீண்ட காலம் நிலைக்காது.